தமிழகத்தில் காங்கிரஸ் கட்சி திமுகவுடன் கூட்டணி வைக்கும் என வெளிப்படையாக அறிவித்திருந்தாலும் ஆட்சியில் பங்கு 40 தொகுதிகள் என டிமாண்ட் வைப்பதும் தவெகவுக்கு ஆதரவாகவே சிலர் பேசி வருவதாலும் யாருடன் கூட்டணி வைப்பார்கள் என்ற கேள்வி எழுந்து வருகிறது. இந்த சூழலில் காங்கிரஸ் நிர்வாகிகள் தமிழகத்தில் ஆளும் திமுக கூட்டணியில் முக்கிய கட்சியாக உள்ள காங்கிரஸ் கட்சி ஆட்சியில் பங்கு 40 தொகுதிகள் என அகல கை விரிப்பதால் கூட்டணி தொடர்பான பேச்சுவார்த்தை குழுவை திமுக இன்னும் அமைக்கவில்லை. காங்கிரஸ் கட்சி பேச்சுவார்த்தை குழு அமைத்து காத்திருக்கும் நிலையில் திமுக எந்த முன்னெடுப்பும் மேற்கொள்ளாமல் இருப்பது காங்கிரஸ் கட்சிக்கு ஏமாற்றத்தை கொடுத்துள்ளது. இன்னொரு பக்கம் காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகள் சிலர் தவெகவிற்கு ஆதரவாக பேசி வருவதும் ஆட்சி அதிகாரத்தில் பங்கு வேண்டும் என்று பொதுவெளியில் பேசி வருவதையும் திமுக தலைமை விரும்பவில்லை என்று சொல்லப்படுகிறது. காங்கிரஸ் கட்சியின் நிர்வாகி பிரவீன் சக்கரவர்த்தி விஜயை சந்தித்ததும் தொடர்ந்து தவெக பற்றி பேசி வருவதும் காங்கிரஸ் மேலிடம் திட்டம் என்ன? தவெக பக்கம் போக்கவே கட்சியின் தலைமை விரும்புகிறதா அல்லது பேர வலிமையை அதிகப்படுத்த இது போன்ற அரசியல் விளையாட்டுகளில் ஈடுபடுகிறதா என்ற பேச்சும் அரசியல் வட்டாரத்தில் எழுந்து வருகிறது. இத்தகைய பரபரப்பான சூழலில்தான் டெல்லியில் செவ்வாய்க்கிழமை தமிழக காங்கிரஸ் நிர்வாகிகளுடன் ராகுல் காந்தி, மல்லிகார்ஜுன கார்கே ஆகியோர் ஆலோசனை நடத்தவுள்ளனர். இந்த சூழலில் திமுக அமைப்பு செயலாளர் RS Bharathi அளித்த பேட்டி ஒன்றில் திமுக காங்கிரஸ் கூட்டணியில் மோதல் போக்கு உள்ளதா என்பது பற்றி வெளிப்படையாக பேசியுள்ளார். RS Bharathi கூறியதாவது: காங்கிரஸ் கட்சிக்கு இது போன்று பேசுவது வாடிக்கைதான். இதையெல்லாம் பெருசா எடுத்துக்கொள்ள வேண்டியதில்லை. இது புதுசு இல்லை. ஒவ்வொரு தேர்தலுக்கு முன்பாகவும் இப்படி வரும். அதை நாங்கள் சமாளித்துக் கொள்வோம். திமுக காங்கிரஸ் கூட்டணி உறுதியாக உள்ளது. முதல்வர் ஸ்டாலினை மூத்த சகோதரர் என்று ராகுல் காந்தி சொல்லியிருக்கிறார். நான் பலமுறை சொல்லியிருக்கிறேன். இரண்டு சகோதரர்கள் எடுக்கும் முடிவுதான். அதற்கு அனைவரும் கட்டுப்படுவார்கள். பிரவீன் சக்கரவர்த்தி ராகுல் காந்தியின் பிரதிநிதி என்று அதிகாரப்பூர்வமாக எதுவும் வரவில்லையே. காங்கிரஸை பொறுத்தவரை ராகுல் காந்தி வாயில் இருந்து என்ன வார்த்தை வருகிறதோ அதை தான் அதிகாரப்பூர்வமாக எடுத்துக்கொண்டு நாங்கள் செயல்படுவோம். மற்றவர் சொல்வதை எல்லாம் எடுத்துக்கொள்ள மாட்டோம் என்றார். இதற்கிடையே திமுக அமைச்சர் ராஜா கண்ணப்பன் புதுக்கோட்டையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பேசியதும் சலசலப்பை ஏற்படுத்தியுள்ளது. ராஜா கண்ணப்பன் கூறுகையில், காங்கிரஸ் கட்சியில் ஒருவர் இருந்து கொண்டு உயிரை வாங்குகிறார். 1967க்கு பிறகு காங்கிரஸ் கட்சியால் வர முடிந்ததா? திராவிட இயக்கத்தை வெல்ல இனிமேல் ஒருவன் பிறந்து வர வேண்டும். நேற்று கூட காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகையும் நானும் ஒரு திருமண நிகழ்ச்சியில் சந்தித்தோம். என்ன செய்வது, கூட்டணியில் இருக்கிறார்கள். போட்டோவுக்கு போஸ்ட் கொடுக்கிறோம். தனியாக நிற்க வேண்டும் என்றாலும் ரெடி என்று பேசினார். அமைச்சர் ராஜா கண்ணப்பனின் இந்த பேச்சு பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க.